மாணவ செல்வங்களே, அனைவரும் அமைதியா அமருங்கள். இந்த பறை.
ஒரு விடிவாக ஒரு மாறுதல் கொடுப்பதற்காக நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் இரவு பகலாக பணியாற்றி இந்த ஆண்டு விழா நாளை இன்றைய தேதியில் நமக்கு நிர்ணயித்து கொடுத்துள்ளார். காலை ஆறு மணியிலிருந்து நம்முடைய தலைமை ஆசிரியர் தூங்கவில்லை. என்னை எட்டு மணிக்கே எழுப்பிவிட்டார். எட்டு மணிக்கு தயாராக இருங்கள், பூண்டு மார்க்கெட்டில் வாங்க வேண்டும், பூ வாங்க வேண்டும், திருவள்ளுவர் சிலையை அலங்கரிக்க வேண்டும். இரவில் நிம்மதியாக தூங்கி இருப்பாரா என்பது கூட நமக்கு தெரியவில்லை. அந்த அளவுக்கு அனைவரையும் எங்களையும் ஊக்கப்படுத்தி உங்களையும் ஊக்கப்படுத்தி அந்த விளையாட்டு மைதானத்தில் அந்த கால்பந்து நீங்கள் விளையாடுகிறார்களோ விளையாடினீர்களோ இல்லையோ, அவர் விளையாடி கொண்டிருந்தார். நாங்கள் மாடியிலிருந்து பார்த்தோம். அவ்வளவு தூரம் அவருடைய முகத்திலே ஒரு அற்புதமான கலை, ஆங்கிலத்தில் சொல்வதெல்லாம் ஹெவி எக்ஸ்பிரஷன். அடி வெட்டு குத்தை உள்ள போடு போடுறா ஆண்டு அவரு ஒரு மாணவராகவே அவர் மாறிவிட்டார். அப்படி ஒரு நான்கு நாட்கள் நாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக அனைவரும் ஆசிரியர்களோடு தலைமை ஆசிரியர்களோடு நாம் அனைவரும் இருந்தோம். இன்று இந்த ஆண்டு விழாவை அமைதியாக இருந்து நீங்கள் உங்களுடைய ஒழுக்கத்தை நம்முடைய பள்ளியிலே நீங்கள் எப்பொழுதும் ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் தங்கமான மாணவர்கள் என்று இந்த முகப்பேர் பகுதி மக்கள் அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மார்க்கெட்ல போய் நின்னா கூட சொல்றாங்க, அந்த ஸ்கூலா எவ்வளவு அழகான ஸ்கூலு, அந்த பையன் ரோட்ல நடந்து போகும்போது எவ்வளவு அமைதியா நடந்து போறான், பொம்பளை பிள்ளை கூட தலை நிமிந்து போகுது, ஆம்பளை பசங்க பூரா தலை குனிஞ்சு போறான், இப்படி ஒரு ஸ்கூலா என்கிட்ட எந்த பக்கம் போனாலும் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய பள்ளி மாணவர்களின் அந்த ஒழுக்கம் தலை சிறந்து விளங்குகிறது என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. அடுத்த வருடம் இந்த உங்களுடைய ஒழுக்கத்தையும் உங்களுடைய நற்பண்புகளையும் பார்த்து அடுத்த வருடம் நம் பள்ளியின் மாணவர்களின் எண்ணிக்கை முன்னூத்தி ஐம்பத்தி எட்டில் இருந்து ஐநூறை தாண்டினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த அளவு சுற்றுவட்டார பள்ளிகள் எல்லாருமே நாங்க போனா முகப்பேர் ஆண்கள் உயர்நிலை பள்ளிக்கு தான் போவோம், வேற ஸ்கூல் எங்களுக்கு வேண்டாமான்னு குழந்தைகள் பெற்றோரிடம் சொல்லும் அளவுக்கு நம்முடைய பள்ளியின் பெருமையை நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் மிகச் சிறப்பாக நம்முடைய பள்ளி ஆசிரியர்களின் துணையுடன் நம்ம பள்ளியை சிறப்பாக வழிநடத்தி கொண்டுள்ளார் என்பதை கூறி இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரும் அமைதியாக எழுந்து நிற்கவும். முதலாவதாக நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து.
அமைதியா உட்காந்துக்கோங்க எல்லாரும்.
உறுப்பினர் திருமதி உமா சந்தானம் அவர்களை என்னுடைய மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் சார்பாகவும் இந்த பள்ளி ஆசிரியர்களின் சார்பாகவும் என் இனிய தங்கமான மாணவ செல்வங்களின் சார்பாகவும் முகப்பேர் வட்டார பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக நம்முடைய பள்ளிக்கு பல நன்மைகளை செய்து தரும் திரு அக்ஷய் மனோகர் அவர்கள் மற்றும் ராஜேந்திர பாபு அவர்களையும் ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை எங்கள் பள்ளியின் சார்பாக மன மகிழ்ச்சியுடன் இந்த ஆண்டு விழாவை காண வருக வருக என வரவேற்கிறேன்.
அடுத்ததாக விருந்தினரை கௌரவிக்கும் நேரம் இது. அடுத்ததாக அக்ஷய் மனோகர் சாரையும் ராஜேந்திர பாபு சாரையும் மனமகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். நீங்க உட்காரு, நீங்க உட்காரு.
அனைவருக்கும் வணக்கம். சந்தோஷமான சூழ்நிலையில் குழுமி இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நண்பகல் வணக்கத்தை மகிழ்வோடும் மன மகிழ்வோடும் நெஞ்சார்ந்த ஆனந்தத்தோடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தமிழகத்தில் ஒரு மிகச்சிறந்த அரசு ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியாக மேம்படுத்துவதற்கான ஆகச்சிறந்த முயற்சியை பொதுமக்கள், பெற்றோர்கள், தன்னார்வலர்கள், அரசு சார் அமைப்புகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், உள்ளூர் முக்கியஸ்தர்களின் துணை கொண்டு இப்பள்ளி நிர்வாகம் முன்னெடுத்து வருகிறது. இக்கல்வியாண்டின் தொடக்கத்திலேயே சென்னை மாவட்ட ஆட்சியர் அவர்களால் நம் பள்ளிக்கு தமிழ்நாடு அரசு அறி ஸோ அது ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் டாய்லெட்டு நிறைய பள்ளிகளுக்குள்ளார டாய்லெட் உள்ளாரே நுழைய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்மெல் இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு மோசமான பராமரிப்புல இருக்கும், அந்த அளவுக்கு மாணவர்கள் அதை அவ்வளோ மோசமாக வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நம் பள்ளியில் ஒரு சின்ன கிறுக்கல் கூட எத்தனை எவ்வளோ நாள் நம்ம பெயிண்ட் அடிச்சாச்சு, பெயிண்ட் அடிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு இடத்துல ஒரு சாதாரண கிறுக்கலோ எதுவுமோ இருக்காது. ஓகே, அங்க ஏதாவது ஒருத்தன் தெரியாதனமா வெளியில இருந்து ஒரு புதுசா சேர்ந்த பயல்கள் கிறுக்குனாலும் இருக்கிற பிள்ளைகள் ஐயோ கிறுக்கிட்டானே ரொம்ப அதிர்ச்சியோட அதை அழைக்கிறதுக்கு கூட உடனே அழைச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த ஒரு கழிப்பிடம் எப்படி இருக்குதோ அதுதான் ஒரு பள்ளியினுடைய ஒழுக்கத்தினுடைய வெளிப்பாடு, மாணவருடைய வளர்ச்சியினுடைய வெளிப்பாடு, உங்களுடைய மகிழ்வினுடைய வெளிப்பாடு அந்த கழிப்பறை.
ஹேண்ட்பேக் எடுத்து ஜெயிச்சிட்ட கொடுத்துட்டு இந்த சார் எடுத்து கொடுத்துருங்க.
ஸோ அந்த அளவுக்கு நீங்க இருக்கீங்க. ஸோ இதுக்கெல்லாம் மேலும் நமக்கு ரொம்ப பக்கபலமா இருக்கக்கூடிய பள்ளி மேலாண்மை குழு, நம்மளுடைய பள்ளியினுடைய பெற்றோர்கள். ஸோ எதுவா இருந்தாலும் சரி, அதாவது நம்ம அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு நான் போகணும்னு நினைச்சாலும் அதையும் தாண்டி ஏழு மணி எட்டு மணியா இருந்தாலும் சரி, சனி ஞாயிறா இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலும் எதை பத்தியும் யோசிக்காம இல்லை சார் நீங்க போங்க சார் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு பரந்த எண்ணமும் ஒரு ஈடுபாடும் கொண்ட பள்ளி மேலாண்மை குழு இருக்கிறது தான் நம்ம பள்ளியினுடைய மிகப்பெரிய.
வேற லெவல். அவரும் வராரு.
ஸோ அதுதான் நம் பள்ளியினுடைய மிகப்பெரிய வலு.
பள்ளி மேன்.
நம்மளுடைய பலு அப்படின்னாவே இல்லை நம்மளுடைய சக்தி வலிமை அப்படின்னாவே எல்லாமே மாணவர்களுடைய நடத்தையில் மட்டும்தான் இருக்கு. ஸோ சென்ற ஆண்டு நம் பள்ளி, அதாவது முகப்பேரில் ஐந்து அரசு பள்ளிகள் இருக்காங்க. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் ஐந்து பள்ளிகள் இருக்கு. முகப்பேர் வெஸ்ட், முகப்பேர் கேர்ள்ஸ், பாடிக்குப்பம், நம்ம பெத்தானியா ஸ்கூல். இந்த ஐந்து முகப்பேரில் உள்ள அத்தனை பள்ளிகளிலுமே அதிக மதிப்பெண் பத்தாம் வகுப்பில் பெற்ற மாணவன் நம்மளுடைய ஆகாஷ் சரவணன் என்ற மாணவன் தான். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய பள்ளி மாணவர்கள் மிக சிறப்பான செயல்பாட்டை ஒவ்வொரு இடத்துலையும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ல எல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சது ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு தன்னார்வ, அதாவது உள்ளார்ந்த ஆற்றல்கள் இருக்கு அப்படின்ட்டு அந்த உள்ளாரையும் கற்றுக் கொடுக்கின்றோம். ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து கல்வி என்பது முக்கியமானது மட்டுமல்ல, அதாவது முக்கியமானது கல்வி மட்டும்தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய ஸ்கூல்ஸ்ல, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்ல அது மட்டும் தான் நடக்கும். படி படி எழுது படி, அதை தாண்டி அவனுடைய திறமைகளை ஊக்குவிக்கின்ற எந்த ஒரு செயல்பாடும் இருக்காது. ஆனா இங்க இந்த பள்ளி அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுல தான் நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ஸோ படி படிப்பு என்பது ஒரு பார்ட், ஸ்கூலோட ஒரு பார்ட் தான் படிப்பு. அதை தாண்டி உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த பள்ளி இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பயன்படுத்திக்கிட்டாக்க ஒரு மிகச்சிறந்த மாணவர்களாக நீங்க வருவதற்கு இந்த பள்ளி எந்த நேரத்திலும் துணை புரியும் என்று கூறி என்னுடைய ஆண்டறிக்கையை முடிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அவருக்கு அடுத்தபடியே ஆசிரியர்கள். என்னுடைய தொண்ணூத்தி மூணாவது வட்டத்துல மட்டும் எட்டு பள்ளிகள் இருக்கு. ஒரு ஒரு பள்ளிக்கு போனாலுமே தனி சிறப்பா இருக்கும். அதே போல ஆண்கள் பள்ளி, இது ஆண்கள் பள்ளியில வந்து இவ்வளவு ஒழுக்கத்துடனும் இவ்வளவு அமைதியுடனும் இங்க ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது பார்க்கும்போது இந்த எல்லா பெருமையும் வந்து தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் மட்டுமே சிறந்தது. உங்களை வழிநடத்துறது அந்த அளவுக்கு உங்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார்கள். ஸோ இந்த மாதிரி ஆண்டு விழா, கலை நிகழ்ச்சி, அதே போல வானவில் மன்றம், இதையெல்லாம் மாணவர்கள் வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்தணும் அப்படின்றத வந்து உங்களை தலைமை ஆசிரியரும் ஆசிரியர்களும் வழி நடத்திட்டு வராங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அதையெல்லாம் நல்ல முறையில நீங்க பயன்படுத்திக்கோங்க. படிப்பு மட்டும் இல்லாம எல்லா எல்லா காம்படிஷன்லையும் கலந்துக்கோங்க. வெற்றி தோல்வின்றதெல்லாம் அடுத்தபடிதான். ஸோ வெற்றி தோல்வியை அடைஞ்சாலும் பரவாயில்ல, மீண்டும் மீண்டும் கலந்துக்கோங்க. எந்த ப்ரோக்ராமையும் விடாதீங்க. இப்ப நிறைய நிகழ்ச்சிகள் வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க தமிழக முதல்வர் அவர்கள். வட்ட வாரியாக மாவட்ட, மாநிலம் நிறைய கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு இடத்துல நீங்க ஜெயிச்சீங்கன்னா அது இந்த பள்ளிக்குடைய பெருமையை சார்ந்ததே. தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியருக்கும் நீங்க கொடுக்கிற ஒரு பெருமையான விஷயம். ஸோ பெற்றோர்கள் பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த அளவுக்கு மாணவர்களை வந்து நீங்க வழி நடத்திட்டு இருக்கீங்க. எல்லாத்துலயும் கலந்துக்கணும், எல்லாத்தையும் படிக்கிற விஷயத்துல இருந்தாலும் சரி ஊக்கம் கொடுத்துட்டு வரீங்க. அது பெற்றோர்களுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அனைவருக்கும் எல்லாத்திலும் இந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா அடுத்தபடியாக பத்தாம் வகுப்பு எழுதும் மாணவர்களுக்கு என்னை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் எந்த மாணவர் முதல் வந்தாலும் அவங்களை பெ- பெருமைப்படுத்தும் அளவுக்கு நாங்கள் ஏதாவது கண்டிப்பா செய்வோம். அதே அந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இரண்டாம் பரிசு என் தர்ஷன், மூன்றாம் பரிசு ஜெயப்பிரியா. கட்டுரை போட்டி முதல் பரிசு ஆர் ராயன், இரண்டாம் பரிசு எஸ் அபிலாஷ், மூன்றாம் பரிசு we Vignesh. போட்டி முதல் பரிசு எட்டாம் எட்டு ஏழு
ஏன்னா எல்லாம் நல்லா கை தட்டலாமே, ஏன் அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க?
கவிதை போட்டி முதல் பரிசு A Vetrivel, eight A one. வந்துட்டியா வெற்றிவேல்?
இரண்டாம் பரிசு M Sarvesh, ninth A two. மூன்றாம் பரிசு M Mukesh, tenth A one. Mukesh D Yuvaraj, ninth B. மூன்றாம் பரிசு ஜி வி சரவணன். இரண்டாம் பரிசு S T Vetrivel, ninth A two.
Jayashree clap பண்ணு. ஏ அண்ணா கிளாப் பண்ணு.
Ninth A two.
Eighth எயித்துன்னு படிக்கிறாரா? கிளாப் பண்ணு ஜெயஸ்ரீ அண்ணாக்கு.
அந்த பக்கமாக இறங்கவும் மாணவர்கள். மூன்றாம் பரிசு S Vasanth, ninth A two.
ஏய் எப்போ போய் லாக் ஆகுது?
இரண்டாம் பரிசு ஜி கிரிசாந்த கிரிசந்த், சிக்ஸ்த் ஏ. மூன்றாம் பரிசு எஸ் ஹர்ஷத், சிக்ஸ்த் ஏ.
ஏண்டா பாப்பாட்ட கொடுக்க வேண்டியதானடா? Okay okay.
மாணவ செல்வங்கள் பரிசு வாங்குவதற்கு விரைவாக வருவோம்.
ஏய் ஃபர்ஸ்ட்டும் வெற்றி வேல் சொன்னார்ல, ஏன்
ஒன்பது பத்தாம் வகுப்புக்கான பேச்சு போட்டி. முதல் பரிசு S T Vetrivel, ninth A two.
ஓடு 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 ஓடு.
இரண்டாம் பரிசு S Vasanth, ninth A two.
Jaisha
மூன்றாம் பரிசு சி கே வாஞ்சீஸ்வரன்.
போய் வாங்கிட்டு வா அண்ணா.
ஆங்கில கட்டுரை போட்டி
ஏய் போ வாங்கிட்டு வா, போ வாங்கிட்டு வா, போ.
தயாராகிறது. முதல் பரிசு G Dharni Sharma, ninth A one.
பாடுறா. ஓகே ஓகே பார்த்துட்டேன் நான். Okay okay.
ஆடை அலங்கார போட்டி. முதல் பரிசு Y Dhanushraj, ninth A one.
ஏய் ப்ரைஸ் இருக்குன்னா அங்கேயே போய் நின்று, அங்கேயே போய்.
இரண்டாம் பரிசு நவீன், நைன்த் ஏ டூ.